வணக்க மக்களே, இந்த வீடியோவில் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே அமைந்துள்ள திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் காசிக்கு நிகரான ஒரு புண்ணிய தலமாக கருதப்படுது. இந்த கோவில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, இந்த கோவிலுக்கு எப்படி வரணும், இந்த கோவிலினுடைய வேற என்னென்ன சிறப்புகள் அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய கோவில்களை பற்றியும் நிறைய சுற்றுலா தலங்களை பற்றியும் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலுக்கு பயணிக்கலாம். இப்போ நான் இருக்க இந்த இடம் விழுப்புரம் டு Pondicherry போகிற வழியில் வில்லியனூர் தாண்டி அரும்பார்த்தபுரம் அந்த ரயில்வே கேட்டினுடைய மேம்பாலம் தாங்க இது. நீங்கள் விழுப்புரத்துலேருந்து Pondicherry போகும்பொழுது மேம்பாலம் மேலே ஏறாமல் ரைட் சைடில் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா திருக்காஞ்சிக்கு போகிற அந்த ரோடு போகுங்க. விழுப்புரம் Pondicherry அந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் தொலைவில் அந்த திருக்காஞ்சின்ற அந்த ஊர் அமைஞ்சிருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரிங்க, புதுச்சேரி வந்துட்டீங்க அப்படின்னா புதுச்சேரியிலேருந்து வில்லியனூர், வில்லியனூர்லேருந்து இப்போ நான் சொல்கிற இந்த வழியாக நீங்கள் போனீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் அந்த ஊரை ரீச் ஆகிடலாம். காரில், பஸ்ஸில் நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் ஈஸியாக அந்த ஊருக்கு ஆக்சஸ் ஆகலாம். வழி எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த இடத்தினுடைய கூகுள் லொக்கேஷன் நான் வந்து இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, Pondicherry யில் இருக்க முக்கியமான சுற்றுலாத்தலங்கள் மற்றும் கோவில்கள் இந்த கோவிலையும் சேர்ந்துதாங்க. எப்படி நம்ம குறைந்த செலவில் பஸ்ஸில் சுற்றி பார்க்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோடைய கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வந்ததும் இந்த ஆறு ஒன்று போகுங்க. இதுதாங்க அந்த சங்கராபரணி ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, செஞ்சி ஆறு, வராக ஆறு அப்படின்னு நிறைய பேர்களில் சொல்கிறாங்க. இந்த ஆறை தாண்டினதுமே ரைட் சைடில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் அந்த கோவில் வந்துடும். அது தெரியுது பாருங்க, அதுதாங்க அந்த கோவிலினுடைய கங்கா ஆரத்தி நடக்கிற இடம். இந்த இடத்துல இந்த சங்கராபரணி ஆறானது வடக்கு நோக்கி பாய்ந்து இந்த கிழக்கு நோக்கி திரும்புகிற மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால இதை வந்து கங்கைக்கு நிகரான ஒரு புனிதமான ஆறாக இந்த இடத்துல பார்க்கப்படுது. அதனால காசில் வந்து எப்படி கங்கை ஆற்றில் வந்து அந்த கங்கா ஆரத்தி நடக்குமோ அதே மாதிரி இங்கேயும் கங்கா ஆரத்தி ரொம்ப சிறப்பாக அங்கே கொண்டாடப்படுது.
இப்போ நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோங்க. அதோ தெரியுது பாருங்க, அதுதான் அந்த கங்கை வராக நதீஸ்வரர் திருக்கோவில். இப்போ நாம் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 4 மணி. 4:30க்கு இந்த கோவிலை வந்து திறப்பாங்க மாலை. இந்த கோவிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக அந்த ஆற்றங்கரையோரத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குங்க அந்த கோவில். சுற்றி மரங்களோட பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது இந்த கோவில் வளாகம். வடக்கு திசையில் இருக்க கோபுரம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குங்க. மூலவர் மேற்கு நோக்கி காட்சி தராரு. இதுதாங்க கோவிலினுடைய முன்பக்கம். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ராஜகோபுரத்தோட இருபுறமும் விநாயகர் மற்றும் முருகர் சன்னதி இருக்குங்க. ரொம்ப ஒரு அழகான வேலைப்பாடுகளோட இந்த கோபுரங்கள் நல்லா உயர்ந்து நிற்கிது. ஸோ தூரத்தில் இருந்து இந்த இடத்த பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. சுற்றி பார்த்தீங்கன்னா தார் ரோடு போடப்பட்டு நடுவில் மட்டும் அந்த கோவில் அமைஞ்சிருக்கிறது அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கோவிலிருந்து கொஞ்சம் தூரம் நம்ம வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல கலையரங்கம்னு ஒரு தனி மண்டபம் இருக்குங்க. இதை தாண்டி தான் நம்ம வந்து அந்த சங்கராபரணி ஆற்றுக்கு போகிற வழி இருக்குது. கோவிலேருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் இந்த சங்கராபரணி ஆறு இருக்குங்க. இந்த ஆற்று ஓரத்தில் இந்த மாதிரி ஒரு சிலை வச்சுருக்காங்க. முதலை மீது ஒரு அம்மன் உட்கார்ந்துருக்க மாதிரி. இது என்ன சிலை அப்படின்றது எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த இடத்துல தாங்க ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகத்தப்ப தீர்த்தவாரி நிகழ்வு ரொம்ப வெகு விமரிசையாக நடக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில மாலை 6:30க்கு இந்த இடத்துல கங்கை ஆரத்தி நிகழ்வும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அப்படியே வாங்க கோவில் உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த கோவிலுக்குள்ள விநாயகர், முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடவும், விஷ்ணு துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவர், லக்ஷ்மி வராக பெருமாள், அகத்தியர், நவக்கிரகங்கள்னு தனித்தனி கோவில்கள் இந்த கோவிலுக்குள்ள அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலானது காசியை விட ரொம்ப புண்ணியமான இடமா அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பழைய காலத்துல இந்த வழியா ஒருத்தர் தன்னுடைய தந்தை இறந்த அந்த அஸ்தியை எடுத்துக்கிட்டு காசியை நோக்கி போயிருக்காரு. இந்த இடத்தை கடக்கும் பொழுது அவர் கொண்டு போன அந்த பானை, அஸ்தி இருந்த பானையானது மலரா மாறி இருக்கு. அதனால கங்கையை விட இந்த திருக்காஞ்சியானது புனிதமான இடமா இங்க வர பக்தர்களால் நம்பப்படுது. அதனால ஒவ்வொரு அமாவாசை தோறும் காலையில இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து இங்க இருக்க அந்த நந்தீஸ்வரருக்கு அபிஷேகமும் செய்து வழிபடுறாங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது பித்ருதோஷம் வந்து விலகுவதா இங்க ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த வீடியோ மூலயமா இந்த கோவிலை நீங்க நேர்ல வந்து பார்த்த மாதிரியான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கோவிலுக்கு நீங்க வரணும் அப்படின்னா நீங்க Pondicherry புது பஸ் ஸ்டாண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கிருந்து பஸ் சர்வீஸ் இருக்குங்க. அதாவது ஒரே நாள்ல Pondicherry யில் இருக்க எல்லா சுற்றுலா தலங்கள் மற்றும் கோவில்களை ஒரே நாள்ல பஸ்ல நீங்க சுத்தி பார்க்கலாம். வெறும் 150 ரூபாயிலங்க. ஸோ புதுச்சேரி போக்குவரத்து கழகத்தின் சார்பில் இந்த ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வந்தீங்கன்னா நீங்க இந்த திருக்காஞ்சி கோவிலையும் நீங்க தரிசனம் பண்ண முடியும். மேலும் ஏதாச்சும் தகவல் தெரியணும் அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Village Oorvalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.